அன்பிற்குள்ளே தினம் ஒரு தேவாரம் என்ற தலைப்பில் தினசரி ஒவ்வொரு தேவாரமாக வெளியிட்டிருக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் அருள் உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து கிடைத்திட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த காணொலியை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணதோடு இல்லாமல் சுற்றி உள்ள உறவினர்கள், நெருங்கிய நண்பர்கள் இப்படி இது சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. தினசரி சனிப்பயிற்சி பலன்கள் சொல்லிகிட்ருக்கேன். அடுத்தது தமிழ் வருட பயிற்சி பலன்கள், அடுத்தது குரு பயிற்சி, இப்படி நிறையா பயிற்சிகள் நடக்குது. ஒவ்வொரு மாதமும் தினசரி ராசி பலன் இப்படி எல்லாம் சொல்ல இருக்கிறேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்துவரும் அனைவரும் பயன்பெற, இறைவன் அருள் பெற அன்புடன் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இது இனிதாக ஆரம்பிக்கப்படுகிறது. திரு இலுப்பையங்கோட்டூர் குறிஞ்சி திருச்சிற்றம்பலம். மலையினார் பரம்பதம் துருத்தி மார்பேறு மாசிலா சீர்மறைக்காடு நெய்த்தானம் நிலையினான் என் துறை தனதுரையாக நீரு அணிந்து ஏறு உகந்து ஏறிய நிமலன் கலையினார் மடப்பினை துணையோடும் துயிலக் காணலாம் பெடைப்புல்கி கணமயிலாளும் இலையினார் பைம்பொழில் இலுப்பையங்கோட்டூர் இருக்கையா பேணி என் எழில் கொள்வதில்லையே. கந்தனை மலிகனை கடலொளியாதும் காணலா கலிவளர்கழுமலன் மென்னும் நந்தியா உரைப்பதி நான்மறை நாவன் நற்றமிழுக்கு இன் துணை ஞான சம்பந்தன் எந்தையார் வளநகர் இருப்பையங்கோட்டூர் இசையோடு கூடிய பத்தும் வல்லார் போய் வெந்துயர் கெடுகிட விண்ணவரோடும் வீடு பெற்று இம்மையின் வீடொளி தாமே.
ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ சீனிவாச. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மாஸ்டர் குரு சாரத பரபிரம்மா. எல்லா வல்ல இறை பரம்பொருள் எல்லா வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைத்திடவும் இந்த வாய்ப்பை இறைவன் எனக்கு தந்தமைக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக்கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து காணொலியும் இறைவன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. ஓம் சிவாய நம. நன்றி, வணக்கம்.